இன்றைக்கு மோடி அரசாங்கம் இருக்கிறதே, மோடியும் மோடி அரசாங்கமும் நாடாளுமன்றத்தை மதிப்பதில்லை. நான் என்னுடைய முப்பத்தி இரண்டாவது வயதில் நாடாளுமன்றத்திற்கு சென்றேன். எனக்கும் இப்போது அறுபது வயது ஆகிறது. மத்தியிலே மூன்று முறை அமைச்சராக இருந்திருக்கிறேன். ஒரு மிகப்பெரிய வழக்கை சந்தித்து ஜெயிலுக்கு போயிட்டு திரும்ப நானே வாதாடி ஜெயிச்சு வந்திருக்கேன். அரசியலில் உச்சம் எல்லாம் தொட்டவன், எல்லா பள்ளத்துக்கும் போயிட்டு வந்தவன். பல பிரதமரை பார்த்திருக்கேன். நான் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தபோது தேவகவுடா பிரதமர், திரும்ப அமைச்சராக வந்தபோது வாஜ்பாய் பிரதமர், அப்புறம் ரெண்டு முறை மன்மோகன் சிங் பிரதமர். இத்தனை பிரதமரை நான் பார்த்திருக்கேன். இதுக்கிடையில் ஐக்கிய குஜரால் வந்தார். ஏறத்தாழ நான்கு ஐந்து பிரதமர்களை நான் பார்த்திருக்கிறேன். நாடாளுமன்றத்திற்கு கேள்வி நேரத்தில் எந்த பிரதமரும் வராமல் இருந்ததில்லை. காலையில பதினோரு மணிலிருந்து பன்னிரண்டு முறை கேள்வி நேரம். அந்த கேள்வி நேரத்தில் தான் இந்தியாவில் இருக்கிற எல்லா பிரச்சனையும் வரும். மணிப்பூரிலே தட்டுப்பாடா, சட்டம் ஒழுங்கு பிரச்சனையா, தமிழ்நாட்டில் உணவு பஞ்சமா, அல்லது கேரளாவில் சட்டம் ஒழுங்கு சரியில்லையா, நிலக்கரி வரவு குறைவா, தொழிலாளர்களுக்கு பிரச்சனையா, தோட்ட தொழிலாளர்களுக்கு பிரச்சனையா, எல்லா மாநிலத்திலே இருந்தும் கேள்விகள் வருகின்ற நேரத்தில் பிரதமர் இருக்க வேண்டும். இருப்பதுதான் மரபு. அப்பதான் இந்தியாவை பற்றிய முழு படமும் தெரியும் பிரதமருக்கு. பிரதமர் எதை வேண்டுமானால் தவிர்க்கலாம், நாடாளுமன்றத்தை கேள்வி நேரத்தை தவிர்த்ததாக வரலாறே இல்லை. ஆனா இன்னைக்கு பாக்குறேன், நாடாளுமன்றத்தில் கேள்வி நேரத்தில் சொன்னா நம்புங்க, இந்த பன்னெண்டு ஆண்டு காலத்தில் மூன்றாவது முறை வந்திருக்கிறாரு, இந்த பதினோரு ஆண்டு காலத்தில் ஒரு நாள் கூட மோடியை நான் நாடாளுமன்றத்தில் கேள்வி நேரத்தில் பார்த்ததே இல்லை. நாடாளுமன்றம் நடக்கிறது என்றால் பிரதமர் இருக்க வேண்டும். ஆனால் நாடாளுமன்றம் நடக்கிற போதுதான் இவர் வெளிநாட்டுக்கு போவார். என்னைக்கு பார்லிமெண்ட்டுக்கு கலா நாங்கெல்லாம் உள்ள போய் முத நாள் நிக்கிறோமோ அன்னைக்கு தான் அவர் டாடா காமிச்சு வெளிநாடு போவார். வெளிநாடு பயணம். இதெல்லாம் ஜனநாயகத்தை மதிக்கிறதா? இதெல்லாம் நாடாளுமன்றத்தை மதிக்கிறதா? சர்வாதிகாரம் கொடிகட்டி பறக்குது, யாரும் கேட்பதற்கு நாதி இல்லை. எப்படி அண்ணா போராடினாரோ ஆளுங்கட்சியாக வந்ததற்கு பிறகும், எப்படி ஆளுங்கட்சியாக வந்ததற்கு கலைஞர் போராடினாரோ, அதை போல இன்றைக்கு இந்தியாவில் இவ்வளவு பெரிய சக்தியை சர்வாதிகாரத்தை எதிர்த்து போராடுகின்ற ஒரே தலைவன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற ஒரே ஒரு மனிதர் தான். யாருக்காச்சும் தில்லு இருக்கா? நாங்க டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல். நம்முடைய சேகர் பாபு அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு காலதாமதமாக வருவதற்கும் இந்த நிகழ்வே கூட காலதாமதமாக வருவதற்கும் காரணம் இந்த தலைப்பு தான். போராளிகள் ஓய்வதில்லை என்கின்ற அந்த தலைப்பின் காரணமாக நீங்கள் உங்கள் உரிமைக்காக போராடுகிறீர்கள், அந்த உரிமையை பெற்றுத்தர வேண்டும் என்கின்ற உணர்வோடு உங்களுக்காக பணியாற்றிய காரணத்தினால் அவர் காலதாமதமாக வந்திருக்கிறார். தலைவர் கலைஞருடைய நினைவு நாளில் ஒன்றை நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். மறைந்த கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் ரமணியாக இருந்தாலும், கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ரமணியாக இருந்தாலும், மணலி கந்தசாமி அவர்களாக இருந்தாலும், கலைஞரிடத்திலே போய் உரிமையை கேட்டால் அவர் சொல்லுவாராம், பெரியாரை சந்தித்திருக்காவிட்டால் நானே ஒரு கம்யூனிஸ்ட் தான். நீங்கள் கேட்கிறீர்கள், நான் கம்யூனிஸ்டாக இருக்கிற காரணத்தினால் நீங்கள் கொடுக்கின்ற பத்து கோரிக்கையில் ஒரு ஐந்தையாவது நிறைவேற்ற வேண்டும் என்று விரும்புகிறவன், மீதி எஞ்சி இருக்கிற ஐந்தை படிப்படியாக நிறைவேற்ற முடியுமா என்று யோசிக்கிறவன். ஆனால் உங்களுக்கு சொல்லுகிறேன், இந்த அரசு நீங்கள் கேட்டு கெஞ்சி என்னிடத்திலே வாங்கியதாக இருக்கக்கூடாது. அது கம்யூனிசத்திற்கு அழகல்ல. ஏனென்றால் நீங்கள் போராட வேண்டும். ஒரு போராட்டத்தை அறிவியுங்கள். அந்த போராட்டத்திற்கு வந்து நான் உங்களோடு கலந்து பேசி நீங்கள் என்ன கோரிக்கை வைக்கிறீர்களோ அந்த கோரிக்கையெல்லாம் நான் செவிமடுத்து ஒப்புக்கொள்கிறேன். அப்போதுதான் கம்யூனிஸ்டுக்கு பெருமை, உங்களுக்கு பெருமை என்று போராட சொன்னவர் கலைஞர். எனவே நியாயத்திற்கான நடைபெறுகின்ற எந்த போராட்டத்தையும் கலைஞர் மறுத்ததில்லை. கலைஞர் மறுத்ததில்லை என்றால் கலைஞருடைய பிள்ளை நிச்சயமாக மறுக்க மாட்டார். உங்களுக்கு நல்ல தீர்வு வரும். அந்த தீர்வினை நோக்கி மாண்புமிகு அண்ணன் கே என் நேரு அவர்களும் அருமை சகோதரர் சேகர் பாபு அவர்களும் இன்றைக்கு எடுத்திருக்கிற முயற்சி இந்த இரவே முடிவுக்கு வந்து உங்களுக்கு நல்ல செய்தி வரும் என்று நாங்கள் நம்புகிறோம். நீங்களும் நம்புகிறீர்கள் என்று நான் நம்புகிறேன். எனக்கு முன்னாலே உரையாற்றிய நம்முடைய சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்தாலும், நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும், தமிழன் பிரசன்னமாக இருந்தாலும், உங்களுக்கு கலைஞர் காலத்தில் இப்போது இருக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மாமனிதர் இருக்கின்ற காலத்தில் எப்படிப்பட்ட நலத்திட்டங்களை பணிகளை எல்லாம் செய்தார் என்று இங்கே பட்டியலிட்டார்கள். அதிலேயே நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமி அவர்கள் குறிப்பிடுகிற போது சரியாக சொன்னார். ஒரு அரசியல் இயக்கம் என்றாலும் அந்த அரசியலுக்கு தலைமை தாங்குகின்ற தலைவர் என்றாலும் வாக்கு வங்கி அரசியல், ஓட் பேங்க் பாலிட்டிக்ஸ் என்று சொல்லுகின்ற வாக்கு வங்கி அரசியலில் எதை செய்தால் அடுத்து ஆட்சி அமைக்கக்கூடிய அளவுக்கு வாக்குகளை பெற முடியும் என்று எண்ணி பார்த்து அந்த வாக்கு வங்கி அரசியலைத்தான் சாதாரண தலைவர்கள் செய்வார்கள். அவர் மிக எளிமையாக எல்லா திட்டங்களையும் அடுக்கினார். அதற்கு பின்னாலே போனால் மிகப்பெரிய வரலாற்று கோவையெல்லாம் இருக்கும். நான் இன்னும் கூட சொல்லுவேன், அவர் சொன்னார் பெண்களுக்கு சொத்திலே சமபங்கு என்று சொன்னார். இதே சட்டத்தை தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சி நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பெண்களுக்கு சம உரிமை சொத்திலே தருவோம் என்று சொன்னால் ஒரு கணிசமான பகுதி ஆண்கள் வாக்களிக்க மாட்டார்கள். அது அந்த இயக்கத்திற்கு, அந்த கட்சிக்கு, அந்த தலைவனுக்கு எதிராக போயக்கூடிய வாய்ப்பு அதிகம். எனவே எந்த தேர்தல் அறிக்கையும் சொல்லல. எண்பத்தி ஒன்பதிலே கலைஞர் ஆட்சிக்கு வருகிற போது தேர்தல் அறிக்கையில் சொல்லாத ஒரு மிகப்பெரிய செய்தி, மிகப்பெரிய வாக்குறுதி, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பெண்களுக்கு சொத்திலே சமபங்கு தருவோம் என்று சொல்லவில்லை. ஆனால் அது அவருடைய கொள்கை, அது அண்ணாவினுடைய கொள்கை, அது தந்தை பெரியாருடைய கொள்கை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு செங்கல்பட்டு மாநாட்டிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதிலே பெண்களுக்கு சொத்திலே சமபங்கு வேண்டும் என்று முதன் முதலாக தமிழ்நாட்டில் தீர்மானம் போட்டவர் தந்தை பெரியார். அதற்கு பிறகு அது பெரிய பேசுபொருளாக கூட ஆனதாக எனக்கு நினைவில்லை வரலாற்றில். அதற்கு பிறகு இந்தியாவில் ஒரு குரல் கேட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் அம்பேத்கர் அரசியல் சட்டத்தை எழுதினாரே, அவர் சட்ட அமைச்சராக இருந்தபோது இதே சட்டத்தை பெண்களுக்கு சொத்திலே சமபங்கு வேண்டும், ஒரு திருமணமான பெண் கணவனோடு வாழ முடியவில்லை என்றால் கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் என்று சொல்ல முடியாது, அவருக்கு விவாகரத்து உரிமை வேண்டும் என்றெல்லாம் சொல்லி அதிலே பெண்களுக்கு தனி சொத்து வேண்டும் என்று சொல்லி, சொத்துரிமை வேண்டும் என்று சொல்லி நாடாளுமன்றத்திலே அவர் அன்றைக்கு சட்டம் கொண்டு வந்த நேரத்தில் தன்னை பகுத்தறிவாதி என்று சொல்லிக்கொண்ட பிரதமர் நேரு ஒப்புக்கொண்டார். நல்ல சட்டம் என்றார், நல்ல திட்டம் என்றார். கம்யூனிஸ்டுகள் ஆதரித்தன. ஆனால் அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் கட்சிக்குள்ளே இருந்த பிராமணர்கள், அன்றைக்கு ஜனசங்கம் என்று தனியாக பெரிய அரசியல் கட்சி நாடாளுமன்றத்தில் இல்லை என்றாலும் ஆர் எஸ் எஸ் மனம் உள்ளவர்கள் அன்றைக்கும் பிராமணர்கள் காங்கிரஸ் கட்சியில் இருந்தார்கள். அவர்கள் எல்லோரும் சேர்ந்து அம்பேத்கர் நாடாளுமன்றத்திலே கொண்டு வந்த பெண்களுக்கு சொத்திலே சம உரிமை என்கிற சட்டத்தை சட்டத்தை மசோதாவை அறிமுகப்படுத்தியதற்கு பிறகு நாடாளுமன்றத்தில் விவாதம் தொடங்கிய பிறகு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி அம்பேத்கர் கொண்டு வந்த சட்டத்தை தடுத்து நிறுத்தினார்கள். அம்பேத்கர் மிகவும் வேதனைப்பட்டார். இந்த தேசத்திற்கு அரசியல் சட்டத்தை எழுதியவனே நான் தான். இந்த நாடு இன்னும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு எப்படி இயங்க வேண்டும்? பிரதமருக்கு என்ன அதிகாரம்? நாடாளுமன்றத்திற்கு என்ன அதிகாரம்? குடியரசுத் தலைவருக்கு என்ன அதிகாரம்? உச்ச நீதிமன்றத்திற்கு என்ன அதிகாரம்? உயர்நீதிமன்றத்திற்கு என்ன அதிகாரம்? தேர்தல் ஆணையத்திற்கு என்ன அதிகாரம்? ஊராட்சிக்கு என்ன அதிகாரம்? மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு என்ன அதிகாரம்? எல்லாவற்றையும் அரசியல் சட்டத்தில் எழுதியவன் நான். நான் கொண்டு வருகின்ற சட்டம், பெண்களுக்கு சொத்திலே சமபங்கு வேண்டும் என்கின்ற சட்டம் நிறைவேற்ற முடியாமல் போனால் நான் ஏன் அந்த பதவியில் இருக்க வேண்டும் என்று அந்த பதவியை தூக்கி எறிந்துவிட்டு ராஜினாமா செய்துவிட்டு வெளியே வந்தபோது பத்திரிகையாளர்கள் கேட்டார்கள், உங்களுக்கு ஏன் இவ்வளவு மன வலி என்று கேட்டார்கள். எனக்கு சுயமரியாதை சுடுகிறது, நான் இந்த நாடாளுமன்றத்தில் சட்ட அமைச்சராக தொடர விரும்பவில்லை. நான் இன்னும் ஒரு ஐந்தாண்டு காலத்தில் பத்தாண்டு காலத்தில் இறந்து போய்விடுவேன். மரணத்திலிருந்து எந்த மனிதனும் தப்ப முடியாது, நான் கடவுள் அல்ல. ஆனால் ஒன்றை சொல்கிறேன், இன்றைக்கு நான் தோற்றிருக்கலாம் நாடாளுமன்றத்தில், என்றைக்காவது இந்தியாவில் எங்கோ ஒரு மூலையில் இந்த சட்டத்தை நிறைவேற்றி தருவதற்கு ஒரு தலைவன் வருவான் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது என்று அன்றைக்கு அவர் சொன்னார். சொன்ன ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. அவரும் இறந்து விட்டார். அவருக்கு தெரியாது கலைஞர் என்ற மனிதர் திருவாரூரிலே பிறப்பார், எண்பத்தி ஒன்பதில் முதலமைச்சராக வருவார், அவர் கொண்டு வந்த கனவான அந்த சட்டத்தை நிறைவேற்றி தருவார் என்று அம்பேத்கருக்கு தெரியாது. அதை முதன் முதலாக இந்தியாவில் நிறைவேற்றி காட்டிய பெருமை கலைஞருக்குத்தான் உண்டு, இந்த போராளிக்குத்தான் உண்டு. எத்தனையோ சொல்லலாம். எண்பத்தி ஒன்பது கொண்டு வந்தார். அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி ரெண்டுல நாடாளுமன்றத்தில், மன்னிக்கணும், ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நாடாளுமன்றத்தில் நானெல்லாம் அமைச்சராக இருக்கிற போது, டி ஆர் பாலு அமைச்சராக இருக்கிற போது இதே சட்டத்தை மன்மோகன் சிங் அரசாங்கம் இந்தியா முழுக்க கொண்டு வந்தது. அப்ப கலைஞர் எண்பத்தி ஒன்பதுல கொண்டு வந்ததை ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஏறக்கதால முப்பது ஆண்டுகள் கழித்து இந்தியா நினைவு என்றால், நினைவுபடுத்துகிறது என்றால், இந்தியா பயணிக்கின்ற திசையிலிருந்து வேகத்திலிருந்து முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாகவே அரசியல் திசையை, சட்ட திசையை கணித்த ஒரு மகன் இருக்கிறார் என்று சொன்னால் அந்த மாமகன், அந்த மனித மேதைதான் நம்முடைய கலைஞர் அவர்கள். கடைசி வரை போராட்டம் தான், போராட்டத்தை ஆதரித்தவர் அவர். நான் இன்னும் கூட சொல்லுகிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு என்று ஒரு மிகப்பெரிய பெருமை இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அண்ணா ஆட்சி பொறுப்பிற்கு வந்து விட்டார்.
ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு நெய்வேலியிலே அனல் மின் திட்டம் வேண்டும். இன்றைக்கு பார்க்கல என்எல்சி, அது அன்னைக்கு இல்லை. அந்த என்எல்சி வர வேண்டும் என்று போராடினார். தூத்துக்குடியிலே சேது சமுத்திர திட்டம் வர வேண்டும் என்று போராடினார். இந்த இரண்டு பெரிய திட்டங்களை முன்வைத்து ஆளுங்கட்சியாக வந்ததற்கு பிறகும் அதிகாரத்தினுடைய உச்சத்தை தொட்ட பிறகும் பேரறிஞர் அண்ணா அவர்கள் எழுச்சி நாள் என்று ஒரு போராட்டத்தை நடத்தி அந்த போராட்டத்தில் அவரும் கலந்து கொண்டு ஒன்றிய அரசை, அன்றைக்கிருந்த ஒன்றிய அரசை, தமிழ்நாட்டை வஞ்சிக்காதீர்கள், நாங்கள் ஆளுங்கட்சியாக வந்ததற்கு பிறகும் போராடுவோம் என்று போராட்டத்தை நடத்திய பெருமை இந்த இயக்கத்திற்கும் அண்ணாவுக்கும் அன்றைக்கு உண்டு. அதே போல கலைஞர் முதலமைச்சராக வந்தார். நெருக்கடி காலத்தில், எமர்ஜென்சி காலத்தில் இந்திரா காந்தி அம்மையார் எமர்ஜென்சி கொண்டு வந்தார். இந்தியாவில் இருக்கிற எல்லா தலைவர்களும், பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் சிறைபிடிக்கப்பட்டார்கள். இந்தியாவினுடைய இரண்டாவது காந்தி என்று சொல்லப்பட்ட சோசியலிசத்துடைய மிகப்பெரிய உச்சக்கட்ட தலைவர் நேரு மற்ற தலைவர்கள் எல்லாம் காந்தியை கூட மதித்த மிகப்பெரிய தலைவர் ஜெயபிரகாஷ் நாராயணன், இந்தியாவின் இரண்டாவது காந்தி. அந்த இரண்டாவது காந்தியை சிறைபிடித்தார்கள். எல்லா தலைவர்களும் சிறைப்பட்டு விட்டார்கள். காமராஜர் மட்டும்தான் சிறைப்படுத்தப்படவில்லை, இங்கே தமிழ்நாட்டில் இருந்தார். அன்றைக்கு ஆளுங்கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணியில இந்திரா காந்தியோடு இருந்தது திராவிட முன்னேற்ற கழகம். கலைஞர் எந்த காங்கிரஸ் கட்சியினுடைய கூட்டணியோடு முதலமைச்சராக மிகப்பெரிய பெரும்பான்மை பெற்றார். நூத்தி எண்பத்தி நாலு சீட்டு எம்எல்ஏ, இதுவரைக்கும் எந்த கொம்பனாலையும் தொட முடியல. நூத்தி எண்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்று எழுபத்தி ஒன்னில் ஆட்சி அமைத்த கலைஞர் அதிகாரத்தில் இருந்தபோது கூட்டணி கட்சியில் இருந்த இந்திரா காந்தி அம்மையார் ஜனநாயகத்திற்கு எதிராக அவசர காலத்தை கொண்டு வந்து எல்லா தலைவர்களையும் சிறையில் அடைத்த போது எழுதுவதற்கு உரிமை இல்லை, பேசுவதற்கு உரிமை இல்லை. அப்படிப்பட்ட உச்சக்கட்டமான சர்வாதிகாரம் தோன்றிய நேரத்தில் கலைஞர் ஒருவர் தான், நான் அரசியலுக்காக முதலமைச்சராக இல்லை, அரசியல் சட்டம் சொல்லி இருக்கின்ற ஜனநாயகத்திற்காக நான் முதலமைச்சராக இருக்க விரும்புகிறேன் என்று அன்றைக்கு இந்திராவை எதிர்த்து போராடிய ஒரே தலைவர், போராடுவது மட்டுமல்ல போராடிய காரணத்தினால் ஆட்சியை இழந்த ஒரே ஒரு தலைவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் தான். அதனாலதான் என்னமோ தெரியல, நீங்கள் இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் போராடுகின்ற இந்த நேரத்தில், நீங்கள் அமர்ந்திருக்கின்ற இந்த நேரத்தில் நம்முடைய சேகர் பாபு அவர்கள் என்னமோ அவருக்கு ஒரு தீர்க்க தரிசனம், அவருக்காக வந்திருக்கும், ஐயப்பன் கொடுத்திருக்கிறது வாய்ப்பு இல்லை. என்ன போட்டிருக்காரு? போராளி ஓய்வதில்லை என்று உங்கள் போராட்டத்திற்கும் ஒரு தீர்வானுகின்ற அந்த உணர்வோடு இந்த நிகழ்ச்சியை நடத்தியிருக்கிறார். நாளை காலை நான் வெளிநாடு பயணம் போகணும். நாலு மணிக்கு சொன்னார், மூணு ஐம்பதுக்கே ரெடியாக இருந்தேன். மணி எட்டாச்சு, நீங்களும் போகணும். என்னை விட்டா ஆர்வ கோளாறுல ஒரு மணி நேரம் பேசிடுவேன். அதனால் உங்களையும் சோதிக்க விரும்பலை. நானும் நாளை காலையில் வெளிநாடு போகிற இருக்கிற காரணத்தினால் வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் விரும் வணங்குகிறேன். ஒன்றை சொல்லணும், அண்ணா போராடினார்னு சொன்னோம், கலைஞர் போராடினு சொன்னோம். அவருடைய பிள்ளை இன்றைக்கு மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் நாடாளுமன்றத்தில் ஏறத்தாழ இருபத்தைந்து ஆண்டு காலம், இருபத்தி ஏழு ஆண்டு காலம் நாடாளுமன்றத்தில் பணியாற்றிய என்ற உணர்வோடு சொல்கிறேன். இன்றைக்கு மோடி அரசாங்கம் இருக்கிறதே, மோடியும் மோடி அரசாங்கமும் நாடாளுமன்றத்தை மதிப்பதில்லை.
நான் என்னுடைய முப்பத்தி ரெண்டாவது வயதில் நாடாளுமன்றத்திற்கு சென்றேன். எனக்கும் இப்போது அறுபது வயதாகிறது. மத்தியிலே மூன்று முறை அமைச்சராக இருந்திருக்கிறேன். ஒரு மிகப்பெரிய வழக்கை சந்தித்து ஜெயிலுக்கு போயிட்டு திரும்ப நானே வாதாடி ஜெயிச்சு வந்திருக்கேன். அரசியலில் உச்சம் எல்லாம் தொட்டவன், எல்லா பள்ளத்துக்கும் போயிட்டு வந்தவன். பல பிரதமரை பார்த்திருக்கேன். நான் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தபோது தேவகவுடா பிரதமர், திரும்ப அமைச்சராக வந்தபோது வாஜ்பாய் பிரதமர், அப்புறம் ரெண்டு முறை மன்மோகன் சிங் பிரதமர். இத்தனை பிரதமர்களை நான் பார்த்திருக்கேன். இதுக்கிடையில் ஐக்கிய குஜரால் வந்தார். ஏறத்தாழ நான்கு ஐந்து பிரதமர்களை நான் பார்த்திருக்கிறேன். நாடாளுமன்றத்திற்கு கேள்வி நேரத்தில் எந்த பிரதமரும் வராமல் இருந்ததில்லை. காலையில பதினோரு மணிலிருந்து பன்னிரெண்டு முறை கேள்வி நேரம். அந்த கேள்வி நேரத்தில் தான் இந்தியாவில் இருக்கிற எல்லா பிரச்சனையும் வரும். மணிப்பூரிலே தட்டுப்பாடா, சட்டம் ஒழுங்கு பிரச்சனையா, தமிழ்நாட்டில் உணவு பஞ்சமா, அல்லது கேரளாவில் சட்டம் ஒழுங்கு சரியில்லையா, நிலக்கரி வரவு குறைவா, தொழிலாளர்களுக்கு பிரச்சனையா, தோட்ட தொழிலாளர்களுக்கு பிரச்சனையா, எல்லா மாநிலத்திலே இருந்தும் கேள்விகள் வருகின்ற நேரத்தில் பிரதமர் இருக்க வேண்டும். இருப்பதுதான் மரபு. அப்பதான் இந்தியாவை பற்றிய முழு படமும் தெரியும் பிரதமருக்கு. பிரதமர் எதை வேண்டுமானாலும் தவிர்க்கலாம், நாடாளுமன்றத்தை கேள்வி நேரத்தை தவிர்த்ததாக வரலாறே இல்லை. ஆனா இன்னைக்கு பாக்குறேன், நாடாளுமன்றத்தில் கேள்வி நேரத்தில் சொன்னா நம்புங்க, இந்த பன்னெண்டு ஆண்டு காலத்தில் மூன்றாவது முறை வந்திருக்கிறாரு, இந்த பதினோரு ஆண்டு காலத்தில் ஒரு நாள் கூட மோடியை நான் நாடாளுமன்றத்தில் கேள்வி நேரத்தில் பார்த்ததே இல்லை. நாடாளுமன்றம் நடக்கிறது என்றால் பிரதமர் இருக்க வேண்டும். ஆனால் நாடாளுமன்றம் நடக்கிற போதுதான் இவர் வெளிநாட்டுக்கு போவார். என்னைக்கு பார்லிமெண்ட்டுக்கு கலா நாங்கெல்லாம் உள்ள போய் முத நாள் நிக்கிறோமோ அன்னைக்கு தான் அவர் டாட்டா காமிச்சு வெளிநாடு போவார். வெளிநாடு பயணம். இதெல்லாம் ஜனநாயகத்தை மதிக்கிறதா? இதெல்லாம் நாடாளுமன்றத்தை மதிக்கிறதா? சர்வாதிகாரம் கொடிகட்டி பறக்குது, யாரும் கேட்பதற்கு நாதி இல்லை. எப்படி அண்ணா போராடினாரோ ஆளுங்கட்சியாக வந்ததற்கு பிறகும், எப்படி ஆளுங்கட்சியாக வந்ததற்கு கலைஞர் போராடினாரோ, அதை போல இன்றைக்கு இந்தியாவில் இவ்வளவு பெரிய சக்தியை சர்வாதிகாரத்தை எதிர்த்து போராடுகின்ற ஒரே தலைவன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற ஒரே ஒரு மனிதர் தான். யாருக்காச்சும் தில்லு இருக்கா? நாங்கள் டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல். பிரதமர் அவர்களே, நாங்கள் டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல், நாங்கள் தனி என்று சொல்லக்கூடிய ஆற்றல், உரிமைக்காக குரல் கொடுக்கிற ஆற்றல். போராளிகள் ஓய்வதில்லை என்ற தலைப்பிற்கு அண்ணா இருந்தார், கலைஞர் இருந்தார். இன்றைக்கு அவருடைய பிள்ளை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற மாமனிதர் இருக்கிறார். அவர் இருக்கிற வரை உங்களுடைய போராட்டம் வெற்றியிலே முடியும், உங்களுக்கு எல்லாம் அவர் தருவார் என்று சொல்லி கலைஞர் வாழ்க என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.